Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு சண்டே, என்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, இன்னைக்கு என்னென்ன நீங்கள் செஞ்சால் இன்னும் நல்ல பூஸ்டப்பான நலன்களை நீங்கள் பெற முடியும், மற்றும் என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நீங்கள் சங்கடங்களை தவிர்க்க முடியும், அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நம்ம பொதுவான rasi palangal மூலமாக இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ண போகிறோம். நமது ராசிக்கு மட்டும்தான் இந்த வீடியோவில் வந்து வீடியோக்கள் வந்து rasi palangal வரும். ஸோ உங்களுக்கு அதனால நேரம் மிச்சமாகுங்க. ஏன்னா மற்ற rasi palangalஐ பார்த்துட்டு இருக்க வேண்டிய தேவையில்லை. ஸோ பிரத்யேகமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான rasi palangalஐ இந்த வீடியோவில் நீங்கள் கேட்கலாம். எனவே நமது சேனலுக்கு நீங்கள் ஆதரவு கொடுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவர்களாக நீங்கள் இருக்கும்போது இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு நம்மோடு சந்ததாரராக மாறிவிடுங்க நண்பர்களே. அப்போதான் புதிய வீடியோக்கள் உங்களுக்கு ஆன் டைம் நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைக்கும். நீங்கள் பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக இன்னைக்கு யாரெல்லாம் வந்து பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் நவம்பர் மாதம் 5ஆம் தேதி 2023ஆம் வருடங்க, ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல பார்த்தீங்கன்னா சோபக்கிருது வருடங்க. இது ஐப்பசி மாதம் 19ஆம் நாளாக அமைந்துள்ளது. சில நண்பர்கள் வந்து சனிக்கிழமையே இந்த வீடியோ பார்க்க வாய்ப்பு இருக்குங்க. அப்போ நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகிக்க வேண்டாம். நீங்கள் டேட் வந்து பார்த்தீங்கன்னா 5ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமைக்கு உண்டான வீடியோ இது. சனிக்கிழமை வீடியோ வந்து நான் நேற்றே போட்டுட்டேன். அதாவது வெள்ளிக்கிழமையே அது பப்ளிஷ் ஆயிடுச்சு நண்பர்களே. ஸோ நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. நமது rasi palan சேனல் ஹோம் பேஜ் போயிட்டு நீங்கள் பார்த்துக்கலாம். அல்லது நான் ஐ பட்டனில் லிங்க் கொடுத்துருக்கேங்க, அதையும் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இன்னைக்கு நமது மீனராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகளை பார்க்கும்போது இன்னைக்கு 5ஆம் இடத்துல 5 குடையவன் ஆட்சி பலம் பெற்றுள்ள நல்ல யோகமான சூழ்நிலை இருக்குங்க. இது தவிர பூர்வ புண்ணிய ஸ்தானம் வலுவாக இருக்கிறது. பாகியஸ்தானமும் ரொம்ப சூப்பரான நிலையில இருக்கிறது நண்பர்களே. ராசியிலேயே ராகு பகவானும் 11ஆம் இடத்துல சனி பகவானும் 2ஆம் இடத்துல குரு பகவானும் இருக்கிறார்கள். ராசிக்கு 5ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு பூமி சம்பந்தமான விஷயங்கள்ல அதிகமான லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களுக்கு ஏதாவது பூர்வீக சொத்துக்கள் இருக்குது அப்படின்னா அந்த சொத்துக்கள் மூலமாக உங்களுக்கு பரிபூர்ணமான நல்ல மகிழ்ச்சியான சூழல் ஏற்படுங்க. கொஞ்சம் அலைச்சல்கள் இருந்தாலும் உங்களுக்கு சொத்துக்கள் சம்பந்தமான பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்கள லாபகரமான ஒரு யோகம் இருக்கிறது. இப்பொழுது பூமி சம்பந்தமான தொழில் எதுவாக இருந்தாலும் அது எல்லாமே இப்பொழுது நல்ல மேன்மையான முன்னேற்றத்தை பெறுங்க. விவசாயம் செழிக்கும். விவசாயம் சம்பந்தமான அனைத்து விதமான தொழில்களும் மிகச்சிறப்பான நல்ல வளர்ச்சியை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ரியல் எஸ்டேட், கட்டுமான பொருட்கள் விற்பனை செய்யறது, பில்டர்ஸ், கட்டுமானம் செய்பவருங்க போன்ற அனைவருக்குமே ஆழ்துளை கிணறு அமைக்கக்கூடிய போர்வெல் போடுறவங்க எல்லாம் எல்லாருக்குமே வந்து பூமி சம்பந்தமான வியாபாரம் நம்பி இருக்கக்கூடிய அனைவருக்குமே இன்றைய நாள் வந்து மிக மிக சிறப்பாக அமைய நண்பர்களே. எனவே ரோடு போடக்கூடிய வேலை என பூமி சம்பந்தமான அனைத்து வேலைகளும் இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல தன வருவாயை ஏற்படுத்தி தரும். உங்க வருவாயை எப்படியெல்லாம் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம், எப்படி இன்கம் வந்து அதிகமாக கொண்டு வரலாம் அப்படின்றமான நிறைய சிந்தனைகளும் இன்னைக்கு உங்களுக்கு உதயமாகக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. மாணவர்களுக்கு கல்வியில ஒரு விதமான ஆர்வம் இல்லாத சூழல் ஏற்படும்.
அந்த மாதிரி ஆர்வம் இல்லாத சூழல் மாறணும் அப்படின்னா மாணவர்களுக்கு பிடித்தமான சப்ஜெக்ட்ல நீங்க கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணி படிக்கிறது நல்லதுங்க. அதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். முயற்சிக்கு தவறாதீங்க. கல்வியில உங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான முன்னேற்றங்கள் கிடைக்கிறதுக்கு நீங்கள் அதிகமான ஒரு ஈடுபாட்டை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டியது அவசியங்க. உங்களது நண்பர்கள் மூலமாக நல்ல பெனிஃபிட் இருக்குங்க. நண்பர்கள் மூலமாக அதிகமான ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு நீங்க அமையப்பெறுவீங்க. எனவே மிக மிக சிறப்பான ஒரு நல்ல லாபகரமான சூழ்நிலை இருக்கிறது. அசையா சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்கள்ல உங்களுக்கு லாபம் அதிகமாக கிடைக்கும். புதிதாக அசையா சொத்துக்கள் சேர்க்கை ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் வலுவாக இருக்குங்க. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு எதிர்பாராத வகையில் திடீர் ப்ரமோஷன்ஸ், பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. உங்களை நம்பி சில புதிய வாய்ப்புகள் தேடி வரும். அதை பயன்படுத்தி கொண்டு நீங்கள் இன்னும் சிறப்பாக நல்ல முன்னேற்றத்தை பெற முடியும் நண்பர்களே. அலுவலக பணிகள் வேற லெவல்ல உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை தருவதற்கு நல்ல வாய்ப்புகள், சூழல்களை ஏற்படுத்தி தரும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பதவி உயர்வுகள், புதிய வாய்ப்புகள் என அற்புதமான ஒரு நாளாக அமைகிறது. வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் வியாபாரத்துல உங்க வேலையாட்கள் கூட இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள், மனஸ்தாபங்கள் எல்லாம் மறையக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் இருக்குங்க. இப்பொழுது சேவிங்ஸ் சார்ந்த விஷயங்களை உங்களுக்கு இயல்பாகவே ஆர்வம் அதிகரிக்கும். அது உங்களுக்கு நல்ல எதிர்காலத்துக்கான வளத்தை கொண்டு வந்து தரும் நண்பர்களே. சிறப்பாக உங்க காரியங்களை செய்து முடிக்கிறதுனால நல்ல பரிசுகள் எல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறதுங்க. சில வெகுமதிகளை நீங்கள் வாங்கக்கூடிய, அடையக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால பெருமைமிக்க தருணங்கள் நிறைய வந்து சேரும். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் காதல் வாழ்க்கையில் கிடைக்குங்க. அது எப்படி இருக்கும்னா, இது வரைக்கும் உங்க வாழ்க்கையில நீங்க அனுபவித்திராத அளவுக்கு நல்ல ரொமான்ஸ் உணர்வுகளாக அது அமையும். அதனால காதல் வாழ்க்கையில நல்ல செழுமை இருக்குங்க, நல்ல மகிழ்ச்சியில இருக்கு. சர்ப்ரைஸான நல்ல தகவல் வந்து சேரும். அதனால நல்ல இனிமையான கனவுகள் நிஜமாகக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில இருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்களது காதல் வாழ்க்கை அதிகமான சந்தோஷத்தை உங்களுக்கு தரக்கூடிய ஒரு நாள். இந்த நேரத்துல வந்து நீங்க ஓய்வு நேரத்தை வந்து சிறப்பாக பயன்படுத்திக்கணுங்க. ஏன்னா தேவையில்லாத விவாதங்கள்லாம் நீங்க செய்யக்கூடாதுங்க. ஒரு விசாக்கு பிரயோஜனம் இல்லாத விவாதங்களை நீங்க மேற்கொண்டு உங்க ஓய்வு நேரத்தை நீங்க கெடுத்துக்காதீங்க. இன்னைக்கு ஆர்குமெண்ட் யார் கூடயும் பண்ணாதீங்க. ஓய்வு நேரத்துக்கு சிறப்பான திட்டமிடலை மேற்கொண்டு அதை நீங்கள் செலவிடுவது நல்லதுங்க. வேலை கிடைக்காமல் கஷ்டப்படக்கூடிய அன்பர்களுக்கு இன்றைய தினம் வேலை கிடைக்கக்கூடிய நல்ல சூழல்களை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முயற்சிகளை அதிகமாக செய்யணும். உங்களுடைய அதீத முயற்சிகள் காரணமாக மனதிற்கு பிடித்தமான வேலைவாய்ப்புகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்குங்க. ஸோ நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கணுங்க. அது உங்களுக்கு அதிகமான சக்சஸை கொண்டு வந்து தரும். இன்னைக்கு நீங்க முயற்சிக்கு தவறாதீங்க. உங்களுக்கு பிடித்தமான வேலைகள் அமைப்பதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி தரும் அது. இந்த நாள் வந்து பாத்தீங்கன்னா திருமண வாழ்க்கையில அற்புதமான ஒரு நாள். நல்ல ஒரு ஞாபகத்துல வச்சுக்கக்கூடிய அளவுக்கு உங்க வாழ்க்கை துணையை நீங்கள் மறக்க முடியாத அளவுக்கு சிறப்பான நல்ல நன்மைகள் தித்திக்கும் இல்லற வாழ்க்கையை மிகுந்த அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். ஸோ இந்த நாள் வந்து பாத்தீங்கன்னா உங்க வாழ்க்கை துணை இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு சிறப்பாக அன்பு காட்டுவாரு. அதனால அதீதமான அன்பு கிடைக்கிறதுனால இன்னைக்கு வேற லெவலில் சந்தோஷம் கிடைக்கக்கூடிய ஒரு நாள்னு கூட சொல்லலாங்க. சில பரிசுகள், வெகுமதிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாகவும் இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. பூமி லாபம் ஏற்படக்கூடிய ஒரு நாளுங்க. அசையா சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்கள் லாபகரமாக அமையும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பதவி உயர்வுகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடிய ஒரு நாளுங்க இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நமது மீனராசி என்பர்களுக்கு ஒயிட் கலர் லக்கியஸ்ட் கலராக அமையும் நண்பர்களை. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வெள்ளை நிறம் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறதுங்க. மேலும் நம்பர் 7 ஏழாம் நம்பர் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மீனராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் மாணவர்களுக்கு கல்வியில ஒரு விதமான ஆர்வம் இல்லாத சூழல் ஏற்படும். அதை மாற்றிக்கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். பிடித்தமான சப்ஜெக்ட்ல ஃபோக்கஸ் பண்ணுங்க. எப்படியெல்லாம் புதுசாக சம்பாதிக்கலாம், எப்படியெல்லாம் பண வருமானத்தை வந்து அதிகப்படுத்திக் கொள்ள முடியும் அப்படின்ட்டு வருமானத்தை குறித்த சிந்தனைகள் நிறைய ஐடியாக்கள் உங்களுக்கு உதயமாகக்கூடிய ஒரு நாளாக அமையும். அது குறித்த சிந்தனைகள் மேம்படக்கூடிய ஒரு நாளுங்க. மாணவர்கள் கல்வியில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. பணம் ஈட்டுவதற்கான நல்ல சிந்தனைகள் மேம்படக்கூடிய ஒரு நாள். உத்திரட்டாதி நட்சத்திரம் நண்பர்களுக்கு இப்பொழுது உங்க வேலையாட்கள் கூட இருக்கக்கூடிய மனஸ்தாபங்கள் எல்லாம் நீங்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால நல்ல அனுசரணையான சூழ்நிலை உங்க வியாபாரத்துல இன்னைக்கு அமையுங்க. சேவிங்ஸ் சம்பந்தமான விஷயங்கள், எப்படியெல்லாம் சேவிங்ஸ் வந்து உங்களுக்கு அதிகப்படுத்த முடியும், சேமிப்பு பணத்தை உயர்த்துறதுக்கான வழிமுறைகள் என்ன அப்படின்றத நீங்க ஆர்வமா தேடி நீங்கள் இந்த செயல்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுங்க. அதனால மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். கருத்து வேறுபாடுகள் இன்னைக்கு வியாபாரத்துல குறையும். மேலும் சேவிங்ஸ் குறித்த சிந்தனைகள் மேம்படக்கூடிய ஒரு நாள். ரேவதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு அலுவலக பணிகளில் கிடைக்கக்கூடிய புதிய வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னைக்கு நிறைய வாய்ப்புகள் உருவாகும். அற்புதமான ஒரு நாள். நிறைய வெகுமதிகளும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நாள்கள். பரிசுகள் நிறைந்த நாள் கூட சொல்லலாம். பூர்வீக சொத்துக்கள் மூலமாக கொஞ்சம் அலைச்சல்கள் இருந்தாலும் லாபகரமான சூழ்நிலை இருக்குங்க. எனவே அதை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்களில் நிறைய நீங்க இன்னைக்கு ஈடுபடலாம். நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு அலுவலக பணிகளில் கிடைக்கும். பரிசுகள் நிறைந்த நாள்கள் இன்றைய தினம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.